காலைதோறும் புதியவை. ஜெபத்தை கேட்கிற தேவன். ஜனவரி 10. நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். யாத்திராகமம் 20:5. நம் தேவன் வெறும் விக்கிரகமோ சொரூபமோ இல்லை. அவர் பரலோகத்தில் இருக்கிறார். தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். சரியான வழிகாட்டுதலை தருகிறார். விக்கிரகங்களுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு காதுகள் இருந்தும் கேளாது, அவைகளுக்கு கைகளிருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்களிருந்தும் நடவாது. கர்த்தரை நம்பு, அவரே உங்களுக்கு துணையும் கேடகமுமாயிருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 115. எலன் ஜி. ஒய்ட் அம்மையாருக்கு எட்சன் என்ற ஒரு மகன் இருந்தான். அவன் வளர வளர தவறான முடிவுகளை எடுக்கத் தொடங்கினான். தேவனை மறந்துவிட்டான். எலன் ஜி. ஒய்ட் தினமும் ஜெபம் செய்து, இவனை திரும்பவும் தேவன் தம் வழியில் நடத்துவாராக, என் மகனுக்கு உதவுவதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று தேவனிடம் கேட்டார். அப்போது அவர் ஆஸ்திரேலியாவில் இருந்தார். ஒரு இரவில் தேவன் அவருக்கு ஒரு கனவை கொடுத்தார். எட்சன் கடலில் விளையாடிக் கொண்டிருப்பதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆழத்திற்குள் சென்று கொண்டிருப்பதையும் அந்த கனவில் பார்த்தார். பெரிய அலைகள் அவன் அருகே வந்தன. திடீரென ஒரு குரல் அவரிடம், அவனை உடனே திரும்பச் சொல்லு என்று சொன்னது. எட்சனை அழைக்குமாறு தேவன் சொன்னதால் அவர் ஒரு கடிதம் எழுதினார். பாவத்தின் அலை பற்றி எச்சரித்து இயேசுவிடம் திரும்புமாறு அன்புடன் வேண்டிக் கொண்டார். அந்த கடிதத்தை படித்த எட்சன் தன் மனதில் தொடப்பட்டான். அந்த வாரத்தில் அவன் வார்த்தையின்படி உற்சாகமில்லாத ஒரு பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்த போது அவன் உள்ளம் மாறியது. அவன் தேவனிடம் ஜெபித்து தன் மனதை மீண்டும் தேவனுக்கு கொடுத்தான். பிறகு அவர் ஒரு போதகராகி தி மார்னிங் ஸ்டார் எனப்படும் படகில் பயணம் செய்து இயேசுவை பற்றி மக்களுக்கு போதிக்க தொடங்கினார். தேவன் ஒரு தாயின் ஜெபத்தை கேட்டார். என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தார். மகனும் தேவனை நம்பி அவருக்கு கீழ்ப்படியும் நல்ல முடிவை எடுத்தான். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நான் சிலையில்லை, எனக்கு கேட்கிற காதுகள் பேசுகிற வாயும் உண்டு. கேளுங்கள், நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று தேவன் வாக்கு பண்ணுகிறார். ஜெபம். வழிகாட்டுகிற தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். ஆமேன்.